Spotlight நேயர்களுக்கு வணக்கம். ஒவ்வொரு வாரமும் தொடர்ந்து ஒவ்வொரு திருத்தலங்களுடைய சிறப்புகளை தான் பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த வகையில இந்த வாரம் நம்ம பார்க்கக்கூடியது சென்னையில இருக்கக்கூடிய கந்தக்கோட்டம் அந்த கோவிலினுடைய சிறப்புகளை தான் பார்க்க போறோம். கந்தக்கோட்டம் பேர்லயே யாருடைய கோவில்னு தெரிஞ்சிருக்கும். கந்தசுவாமி யா இருக்கக்கூடிய முருகப்பெருமாளுடைய திருக்கோவில் தான் இந்த கந்தக்கோட்டம். இந்த கந்தக்கோட்டம்னுடைய விவரங்களை சொல்றதுக்கு முன்னாடி இதனுடைய ஸ்தல வரலாறை பத்தி பார்க்கலாம். கந்தசாமி அப்படின்ற பெயர்ல திருப்போரூர்ல முருகப்பெருமாளுடைய கோயில் வந்து இருந்தது. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடி அப்படின்னு சொல்லலாம், இல்லைன்னா ஒரு 500 ஆண்டுகளுக்கு முன்னாடியாவது இருக்கும். அந்த கோவில்ல இருக்கக்கூடிய முருகப்பெருமாளை வணங்கிக்கிட்டு இருந்த அந்த காலகட்டத்துல, நான் வந்து இப்ப 500 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடி அப்படின்னும் போது நம்மளுடைய நாடு வந்து சுதந்திரம் பெறாத ஒரு தருணம். அதனால அப்ப ஆங்கிலேயர்கள் வந்து ஆட்சி புரிஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுடைய காலகட்டத்துல இந்த இந்து கோவில்ல யாரெல்லாம் வந்து இந்து கோவிலுக்குள்ள வராங்களோ அந்த மாதிரி சமயத்துல நிறைய இந்து கோவில்களை அவங்க வந்து அகற்றினதாகவும் இருக்குது. இது வந்து ஆங்கிலேயருக்கு முன்னாடியும் ஆட்சி புரிஞ்ச பல அரசர்கள் மாறி மாறி வரும்போது அது வந்து இந்த மாதிரியான ஒரு சில கோவில்கள் அவங்களுக்கு வேண்டான்ற கோவில் இவங்க எடுக்கிறது, இவங்களுக்கு வேண்டான்ற கோவில் அவங்க எடுக்கிறதுன்ற மாதிரியான நடந்துட்டு இருந்தது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்துல இந்த கோவிலையும் வந்துட்டு இடிக்கிறதுக்கு அகற்றுறதுக்காக எல்லாரும் பார்த்துட்டு இருக்கும்போது அங்க இருக்கக்கூடிய சுத்து வட்டாரத்துல இருக்கக்கூடிய மக்கள் அந்த கந்தசாமி தெய்வத்தை வணங்கக்கூடியவங்க அந்த இருக்கக்கூடிய மூலவர் கந்தசாமியை எடுத்து பக்கத்துல இருக்கிற ஒரு புத்துல போட்டு வச்சிருக்கிறாங்க. அங்க இருந்தா கோவிலுடைய மூலவர் அப்படின்றதுனால அவர் எதுவும் பண்ண மாட்டாங்க, அதுக்கப்புறம் கூட நம்ம எடுத்து வச்சுக்கலான்றதுக்காக அந்த மாதிரி எல்லாரும் சேர்ந்து பண்ண ஒரு விஷயம். அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா ஆங்கிலேயர்கள் வந்து பார்த்துட்டு எதுவும் பண்ணாம போயிட்டு இருக்கிறாங்க. இந்த கொஞ்ச நாளா எல்லாமே சரியாயிடுச்சு, இதுக்கப்புறமா நம்ம வந்துட்டு கடவுளை வணங்க ஆரம்பிக்கலாம் அப்படின்றதுக்காக மறுபடியும் புத்து கோவில், அதாவது புத்துக்குள்ள இருக்கக்கூடிய முருகப்பெருமாளுடைய கோவில அந்த சிலையை வந்து தேட ஆரம்பிச்சிருக்காங்க. எடுக்கலாமேன்னு பார்த்தா அங்க காணும். ஸோ தேட ஆரம்பிச்சிருக்கிறாங்க, எங்க பார்த்தாலும் இல்லையே, என்ன ஆச்சு அப்படின்னு அப்புறமா சரி நம்மளுடைய முருகப்பெருமாளை நம்மளே மறுபடியும் செஞ்சு அவரை வந்து வணங்கலான்றதுக்காக அங்க இருக்கக்கூடிய சிற்பர்கள் சிற்பிகள் அவங்களெல்லாம் கூப்பிட்டு வச்சு, இல்லை அவங்க ஊர் மக்கள் இருக்கக்கூடியவங்களே பண்ணி ஒரு முருகப்பெருமாளுடைய சிலையை வந்து நிறுவி அதுக்கப்புறமா அந்த கோவிலுக்குள்ள வச்சு, இப்ப வந்து திருப்போரூர் போனீங்கனாலே முருகப்பெருமாளுடைய கோவில் வந்து ரொம்ப பிரசித்தி பெற்றது. அந்த கோவில்ல இருக்கக்கூடிய முருகப்பெருமாள் வந்து புதுசா அதுக்கப்புறமா செய்யப்பட்ட ஒரு முருகப்பெருமாள். அதுக்கப்புறமா வந்து ஒரு கால ஒரு நிறைய வருடங்கள் கழிச்சு அதுக்கப்புறமா வந்து சிவாச்சாரியா இந்த மாதிரி இன்னும் ஒரு சில பேர் மடத்துல இருக்கிறவங்க எல்லாம் சேர்ந்து சென்னை திருவல்லிக்கேணியில இருந்தெல்லாம் வந்து அவங்க திருப்போரூர்ல இருக்கக்கூடிய முருகரை சேவிக்கலான்றதுக்காக போயிருக்கிறாங்க. இப்படி போயிட்டு இருக்கும்போது நடுவுல வந்து இளைப்பாறலாமேன்றதுக்காக போய் முருகப்பெருமாளெல்லாம் சேவிச்சுட்டு மறுபடியும் வெளியில வந்து அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கக்கூடிய மடத்துல தங்கி கொஞ்சம் இளைப்பாறலாம் அப்படின்ற மாதிரி இளைப்பாறி இருக்கிறாங்க. அப்போ வந்து சிவாச்சாரியாருடைய கனவுல முருகப்பெருமாள் வந்து அவர் சொல்லியிருக்கிறாரு, நான் இங்க பக்கத்துல இருக்கக்கூடிய புத்துல தான் நான் இருக்கிறேன், என்னை எடுத்து எனக்கு ஒரு கோவிலை வந்து நீங்க நிறுவுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதை கேட்டு அப்படியே கண் முன்னாடி முருகப்பெருமாள் தோன்றுனதும் சிவாச்சாரியாக்கு என்ன பண்றதுனே தெரியல. ரொம்ப ஒரு மாதிரி ஆயிட்டு கனவுல இருந்து தெளிஞ்சு வெளியில வந்து பக்கத்துல எங்க இருக்கு புத்துன்னு சொல்லி தேடி அதுக்கப்புறமா அந்த புத்துக்குள்ள இருக்கக்கூடிய முருகப்பெருமாள் அவரை வந்து வெளியில எடுத்திருக்கிறாங்க. அவரும் அதையும் சொல்லியிருக்கிறாரு, நான் தான் கந்தசாமி அப்படின்னு சொல்லி அவரை வந்து அடையாளப்படுத்திக்கிட்டு அதுக்கப்புறமா எனக்கு வந்து இந்த கோவிலை வந்து நீங்க நிறுவனம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கந்தசாமியை வந்து கிடைச்சாச்சு அப்படின்ற மாதிரி முருகப்பெருமாள் அந்த சிலையை வந்து கையில எடுத்துக்கிட்டு சிவாச்சாரியாவும் கூட இருக்கக்கூடிய மற்றவங்களும் சேர்ந்து கிளம்பி இருக்கிறாங்க. அவர் வந்து சொல்லியிருக்கிறாரு, உங்களுடைய எனக்குன்னு ஒரு கோவிலை நிறுவுங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமா அதுக்காக எங்கெல்லாம் அப்படின்ற மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. நடுவுல ஒரு இடத்துல போற வழியில சரி கொஞ்சம் வந்து வைக்கலாமே அப்படின்றதுக்காக எடுத்து வச்சா அதுக்கப்புறமா இருந்து அங்க இருக்க அந்த வச்ச சிலையை மறுபடியும் கையில எடுக்கவே முடியல. அப்படியே சிலை வந்து அசையாத, அதாவது இழுக்கவே முடியாத அளவுக்காக அந்த அளவுல போய் பிடிச்சிட்டு இருக்குது. என்ன பண்றதுன்னு தெரியல. எல்லாருமே வந்து என்னென்னோ பண்ணி எல்லாம் பார்த்துருக்காங்க, எடுக்க முடியலன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா சிவாச்சாரியாவும் கூட இருக்கிறவங்க எல்லாரும் வந்து அப்போ முருகப்பெருமாள் இங்கதான் வந்து கோவிலை கட்டணும்னு நினைக்கிறாரு. ஸோ அவர் ஆசைப்படியே நம்ம வந்து இங்க கோவிலை கட்டிடலாம் அப்படின்றதுக்காக அதுக்கப்புறமா அந்த இடத்துலயே கோவிலை வந்து எழுப்பி அந்த கோவிலுடைய பேர் தான் கந்தசாமி கந்தக்கோட்டம். ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்ப சென்னையில இருக்கக்கூடிய, சென்னையில இது வந்து பாரிமுனையை தாண்டினதுக்கு அப்புறமா அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு திருக்கோவில் தான். இங்க சுத்திலையும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நெருக்கமான கடைகள். ஏன்னா அது ரொம்ப ரொம்ப அதிகப்படியான ஆட்கள் போயிட்டு வரக்கூடிய ஒரு இடம். அது எந்த நேரமும் வந்து பாத்தீங்கன்னா கஜ கஜ கஜன்னு இருக்கக்கூடிய கூட்டங்கள் இருக்கக்கூடிய ஒரு இடம். ஸோ அப்படிப்பட்ட அந்த இடத்துல அதுக்கப்புறம் மாறினதுக்கு அப்புறம் இப்போ சொல்றேன், அதுக்கு முன்னாடி இருந்தக்கூடிய இடத்துல ரொம்ப அவங்களால எப்படியெல்லாம் கோவிலை கட்டணும் அப்படின்ட்டு இருந்ததோ அப்படி வந்து கட்டியிருந்தாங்க. ஸோ அப்படிப்பட்ட இந்த திருக்கோவிலினுடைய வரலாறை வந்து நம்ம பார்த்துட்டோம். அதுக்கப்புறமா இதுக்கப்புறமா தான் நம்ம வந்து கந்தசாமி அப்படின்னு சொல்லி பெயர் பெற்று கந்தக்கோட்டமா இப்ப வந்து முருகப்பெருமாளை நம்ம வந்து வணங்கிக்கிட்டு இருக்கோம். இந்த முருகப்பெருமாளுடைய இந்த கந்தக்கோட்டம்னுடைய கோவிலினுடைய வடிவம் எப்படி இருக்குது சொல்லிட்டு, கோவில் உள்ள போகும்போதே உங்களுக்கு 5 அடுக்கு ராஜகோபுரம் வந்து எழுப்பியிருப்பாங்க. ஸோ 5 அடுக்கு ராஜகோபுரத்துல கம்பீரமா ரொம்ப அழகா முருகப்பெருமாள் வந்து காட்சி தராரு. முருகப்பெருமாள் அப்படின்னு சொல்லும் போதே நம்ம வந்து முருகப்பெருமாளுடைய துணைவியார்கள் வள்ளி தெய்வ யானையோட தான் இந்த வந்து அவர் வந்து காட்சி அளிக்கிறார். காட்சி அளிக்கிறாருன்னா இங்க மொத்தத்துல 5 சன்னதி இருக்குது. முதல்ல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா முருகப்பெருமாளுடைய அண்ணனா சொல்லக்கூடிய விநாயகர் அவருக்கு வந்து ஒரு தனி சன்னதி. விநாயகர் வந்து பாத்தீங்கன்னா குளத்தங்கர விநாயகர் அப்படின்ற ஒரு விநாயகர் வந்து இருக்கிறாரு. அது இல்லாம இங்க வந்து சித்தி புத்தி அவங்களோட சேர்ந்து இருக்கக்கூடிய விநாயகரும் இருக்கிறாரு. சித்தி புத்தி வந்து ஒரு காலை உள் மடக்கி ஒரு காலை வந்து நீட்டின வாக்குல இருக்கக்கூடிய அந்த ஒரு உருவத்துல இருக்கிறாங்க. அது வந்து சென்னையில ரொம்ப ரொம்ப கம்மி, முக்கியமா தமிழகத்துல ரொம்ப ரொம்ப கம்மி இந்த மாதிரியான காட்சியோட கொடுக்கக்கூடிய விநாயகர். அவங்களோட சேர்ந்து அவர் வந்து காட்சி அளிக்கிறார். அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா மூலவர் கந்தசாமி, அதுக்கப்புறமா முருகப்பெருமாளுடைய உற்சவர் வந்து பாத்தீங்கன்னா முத்துக்குமார். அதுக்கப்புறமா இங்க வந்து வள்ளி தேவயானி அவங்களுக்கு வந்து சன்னதி இருக்குது. இது இல்லாம உங்களுக்கு வந்து பிரகாரத்துக்கு முன்னாடி உள்ள போகும்போதே வந்து நல்ல நீண்ட நெடிய ஒரு பெரிய கொடிமரம் வந்து இருக்கு. இது இல்லாம உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய விருட்சம் வந்து மகிழம், இங்க இருக்கக்கூடிய தீர்த்தம் வந்து சரவண பொய்கை. சரவண பொய்கையிலையும் ஒரு விநாயகர் வந்து இருக்கிறார். இது இல்லாம உங்களுக்கு வந்து கோவிலை சுத்தி பழங்காலத்து கோவில் அப்படின்றது இந்த கற்கள்லயே அமைச்சிருக்கக்கூடிய அந்த ஒரு வடிவம் வந்து ரொம்ப ரொம்ப அருமையா இருக்கும் பாக்கறதுக்கு. உள்ள போனதுமே உங்களுக்கு வந்து அப்படிப்பட்ட ஒரு உங்களை அறியாத அளவுக்கு உங்களை மீறின ஒரு பூரிப்பான ஒரு தருணம் வந்து கண்டிப்பா எல்லாருக்குமே இருக்கும். அவ்வளவு அழகா காட்சி தருவாரு முருகப்பெருமாள். ஸோ முருகப்பெருமாள் வந்து நின்ன வாக்குல இருக்கக்கூடிய ஒரு முருகப்பெருமாள், அவரோட சேர்ந்து வள்ளி தேவயானையும் வந்து இருப்பாங்க. இப்ப பிரகாரத்தை சுத்திட்டு வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பெரிய கோவில் அப்படின்ற மாதிரிலாம் இருக்காது, ரொம்ப சின்ன கோவிலும் கிடையாது. அதுல இருக்கக்கூடிய அளவுக்கு ஏத்த மாதிரியான அளவுல உங்களுக்கு வந்து பின்னாடி இருக்கக்கூடிய கோவில்ல, அதாவது முருகப்பெருமாளை தாண்டி பின்னாடி போகும்போது இன்னும் கூடுதலான சில தெய்வங்களுடைய சன்னதியும் வந்து பார்க்கலாம். நீங்க உங்களை வணங்கிட்டு வெளியில வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குளத்தங்கரையில விநாயகருடைய சேவிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அங்கேயே போய் சேவிச்சுட்டு வரலாம். ரொம்ப ரொம்ப உலக அளவுல பிரசித்த பெற்ற ஒரு திருக்கோயில் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நீங்க நீண்ட நாளா உங்களுக்கு வந்து நிறைவேறாத விஷயங்கள் இருக்குது, இதை நான் வேண்டுதல் வச்சுட்டே இருக்கிறேன் அப்படின்றதீங்கன்னா கண்டிப்பா இங்க வந்து கந்தக்கோட்டம்ல வேண்டுதல் வச்சு பாருங்க, உங்களுக்கு கண்டிப்பா நடக்கும். அந்த வேண்டுதல் நிறைவேறிடுச்சு அப்படின்னும் போது இங்க வந்து பாத்தீங்கன்னா பால் குடம் எடுத்து முருகருக்கு வந்துட்டு அவங்களுடைய வேண்டுதல் நிறைவேறினதுக்காக வேண்டிட்டு பண்ணக்கூடிய விஷயம்லாம் பண்றாங்க. அது இல்லாம உங்களுக்கு வந்து தோல் சம்பந்தப்பட்ட வியாதி இல்லைன்னா தோல் சம்பந்தப்பட்ட ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, கட்டிகள் வருது, இந்த மாதிரிலாம் இருக்குதுன்னும் போது அங்க இருக்கக்கூடிய குளத்துல வெள்ளத்தை வந்து நீங்க கரைச்சி விட்டீங்கன்னா இந்த தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே வந்து நிவர்த்தி ஆகும் அப்படின்றதும் இங்க இருக்கக்கூடியவங்களுடைய நம்பிக்கை. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு வந்து ஏதோ தட்டி போய்கிட்டே இருக்குது, சீக்கிரத்தில் நடக்கல, திருமணமா இருக்கட்டும், இல்லைன்னா வந்துட்டு உங்களுடைய வேலைகள், உங்களுடைய தொழில் ரீதியான விஷயங்கள், இல்ல குழந்தை வந்து தள்ளி போகுது, இந்த மாதிரி எதுவா இருந்தாலுமே இங்க வந்து வேண்டிட்டு முருகப்பெருமாளுக்காக நீங்க வந்து அவருக்கு பண்ணக்கூடிய பூஜைகள் எல்லாம் பண்ணி அவரை எண்ணி நீங்க இருக்கும்போது சீக்கிரத்துல அந்த இது வந்து நடந்துடும் அப்படின்றதும் சொல்றாங்க. இங்க கோவிலினுடைய கால நேரம் என்னன்னு பாத்தீங்கன்னா காலையில 6 மணிக்கு ஆரம்பிக்கப்பட்டு நட திறக்கிறாங்க. மறுபடியும் மதியம் 12 மணிக்கு நட மூடிட்டு மறுபடியும் மாலை வந்து பாத்தீங்கன்னா 4 மணிக்கு ஆரம்பிச்சு 8 மணி வரைக்கும் நட திறந்திருக்கிறாங்க. இது இல்லாம வார வார செவ்வாய்க்கிழமை வந்து இங்க பன்னீர் அபிஷேகம் இங்க முருகப்பெருமாளுக்கு சிறப்பு அபிஷேகமா பண்றாங்க. வெள்ளிக்கிழமை அப்படின்றது மற்ற அம்மன்களுக்கு ரொம்ப சிறப்பானது. ஆனா செவ்வாய்க்கிழமைன்றது முருகருக்கு உகந்த நாள் அப்படின்வாங்க. அந்த செவ்வாய்க்கிழமையில தான் வந்து முருகருக்காக பண்ணக்கூடிய சிறப்பு எல்லாமே பண்றது. இந்த சிறப்புகள் மட்டும் இல்லாம உங்களுக்கு முருகருக்கு சம்பந்தப்பட்ட சிறப்புகள் சொல்றோம் பாத்தீங்களா? அதாவது கிருத்திகை, முக்கியமா ஆடி கிருத்திகை, அதுக்கப்புறமா பங்குனி உத்திரம், அதுல வரக்கூடிய வசந்த விழா, இந்த மாதிரி ஒவ்வொரு விழாவும் இங்க வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பா கொண்டாடுறாங்க. கார்த்திகை அப்படின்றது கூட நம்ம வந்து பாத்தீங்கன்னா தீபம் வந்து முருகருடைய பேரை சொல்லி ஏத்தக்கூடியது. என்ன சிவனுடையதா இருந்தா கூட அந்த கார்த்திகை கிருத்திகையில வரக்கூடிய அந்த நாள்ல தான், அதனால அதுவும் இங்க ரொம்ப விசேஷமா கொண்டாடப்படுது. சோ இந்த மாதிரியான முருகருக்கான உகந்த நாள்ல இப்ப வரக்கூடிய சஷ்டியா இருக்கட்டும், இது எல்லாமே வந்து அங்க சஷ்டி விரதம் இருக்கணும்ன்றவங்களும் நீங்க இங்க கந்தக்கோட்டம் போய் முருகப்பெருமாளை வழிபட்டு உங்களுடைய சஷ்டி விரதத்தையும் இருக்கலாம். மாதிரியான சிறப்பு நாட்கள்லயும் சிறப்பு பூஜைகள் இங்க வந்து கந்த பெருமாள், அதாவது முருகப்பெருமாள் சொல்லக்கூடிய இங்க இருக்கிற கந்தசுவாமிக்கு நடந்துகிட்டு இருக்குது. சோ கந்தசாமி அப்படின்றவரு கண்கண்ட தெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது மட்டும் இல்லாம இங்க வந்து பாத்தீங்கன்னா நாயன்மார்கள், நம்ம வந்து பெரிய அளவுல இருக்கக்கூடிய நிறைய நாயன்மார்கள் இந்த திருத்தலத்தை வந்து இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ராமலிங்க அடிகளார் வந்து அவருடைய திருவருட்பால கந்தக்கோட்டத்தை பத்தி ரொம்ப ஒரு அருமையான பாடலும் எழுதியிருக்கிறாரு. சோ கந்தசாமியை நம்பி வந்து கந்தக்கோட்டம் வந்தவர்களுக்கு அப்படின்ற மாதிரி ரொம்ப ரொம்ப அருமையான பாடல் வந்து இந்த திருக்கோவிலுக்கு வந்து முருகப்பெருமாளை பார்த்து அவர் வந்து பாடல் வந்து எழுதியிருக்கிறாரு. இதே போல வந்து பாத்தீங்கன்னா அப்பர் வந்திருக்கிறாரு, சிவாச்சாரியர் வந்திருக்கிறாரு, அவர்களை தொடர்ந்து பல சுந்தரர், சம்பந்தர் இவங்கெல்லாம் வந்து போன தலமாதான் இந்த கந்தக்கோட்டம் வந்து இருக்குது. சோ இப்படிப்பட்ட பெரிய பெரிய பக்தர்கள் இல்லைன்னா தொண்டர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய, ஏன்னா அவங்களாம் வந்து அவங்களுடைய எல்லாத்தையும் விட்டுட்டு கடவுளுக்காகவே வந்து தொண்டு செய்யக்கூடியவங்க. ஸோ அவங்களெல்லாம் வந்து போன ஒரு இடம்ன்றதுனால இது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு இடம் அப்படின்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட ஒரு சிறப்பான இடத்துல கண்கண்ட தெய்வமா நம்மளுடைய முருகப்பெருமாள் காட்சி தராரு. ஸோ முருகப்பெருமாள் வந்து பல பேருக்கு வந்து குலதெய்வமா இருக்கிறவங்க கண்டிப்பா இந்த இடத்துல வந்து அவருக்கு பண்ணக்கூடிய நிவர்த்தி எல்லாம் வேண்டுதல் நிவர்த்தி எல்லாம் பண்றாங்க. இது இல்லாம இங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய வேண்டுதலுக்கு வந்து இன்னும் நீங்க வந்து மொட்டை அடிக்கிறது இல்லைன்னா முடி வந்து காணிக்கையா கொடுக்கறது அதுவும் இங்க வந்து பண்றாங்க. இந்த மாதிரி பால் அபிஷேகத்துல இருந்து எல்லாமே முருகப்பெருமாளுக்கு கொடுத்து அவருக்கு ரொம்ப பிடித்தமான பஞ்சாமிர்தம் முதல் கொண்டு அவருக்கு வந்து இங்க அபிஷேகமா பண்றாங்க. அதே போல அதை வந்து இங்க நெய்வேத்தியமா பண்ணியும் மக்களுக்கு வந்து பிரசாதமா கொடுக்கக்கூடியதும் இருக்குது. உங்களுடைய வேண்டுதல்லையும் நீங்க வந்து ஏதோ ஒரு வேண்டுதல் நடந்ததுக்கு அப்புறம் பிரசாதமா நான் வந்து செஞ்சு கொண்டு வரேன்றதுல நீங்க அவருக்கு பிடித்தமான இந்த பஞ்சாமிர்தம் அதோட சேர்ந்து சக்கரை பொங்கலை வந்து அங்க அவருக்கு வந்துட்டு வச்சு நெய்வேத்தியமா பண்ணி மக்களுக்கு வந்து பிரசாதமா கொடுக்கலாம். இந்த மாதிரி பல பேருடைய வாழ்க்கையில திருப்பு முனையா இருந்த ஒரு இடம் தான் இந்த கந்தக்கோட்டம். பல பேர் அவங்களுடைய வாழ்க்கையில இவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி முடிஞ்சிடுச்சு துவண்டு இருக்கும் போதெல்லாம் இந்த கோவில்ல அவங்களுடைய காலடி எடுத்து வச்ச நேரம் அவங்களுடைய வாழ்க்கையில அடுத்தடுத்த அடி எடுத்து வச்சு மேல மேல உயரத்துக்கான பல பேரை வந்து இந்த கோவில்ல சாட்சியா நீங்க போனீங்கன்னா பார்க்கலாம். தொடர்ந்து அதுக்காகவே கடவுளுக்கு நன்றி தெரிவிக்கிறதுக்காக வார வாரம் வந்து பார்க்கக்கூடியவங்களும் நீங்க வந்து பார்க்கலாம். ஸோ அப்படிப்பட்ட நம்மளுடைய கடவுள் கந்தசாமி கந்தக்கோட்டம்ல இருக்கிறாரு. இது வரைக்கும் வரலனாலும் இப்போ இந்த தலத்தை பத்தி தெரிஞ்சவங்க இங்க நேர்ல வந்து இவருடைய பெருமைகள்லாம் தெரிஞ்சு இவருடைய அருள் கிடைக்கணும், இவர் வந்து சேவிக்கணும்னு நினைக்கிறவங்க சென்னையில இருக்கக்கூடிய பாரிமுனையில இருக்கிற கந்தக்கோட்டம் வந்து பார்க்கலாம். இதுக்கு வந்து நீங்க சென்னையில அது முக்கியமா பாரிமுனைன்றதுனால எல்லா இடத்துல இருந்தும் உங்களுக்கு வந்து பஸ் இருக்குது. ஸோ பஸ்லயும் வரலாம். அப்படி இல்லைன்னா நீங்க சென்ட்ரல்ல ட்ரெயின்ல வந்துட்டு அங்க இருந்து கூட பக்கத்துல தான் அப்படியும் வரலாம். இல்ல வண்டியில வரணுன்றவங்களுக்கு உள்ளுக்குள்ள வந்தீங்கனாலே தெரியும் கந்தக்கோட்டம் நல்ல பெருசாவே உங்களுக்கு வந்து மெயின் ரோட்ல வரும்போதே அதனுடைய போர்டு வந்து நல்லபடியா தெரியும். ஸோ இப்படிப்பட்ட நம்மளுடைய முருகப்பெருமாள், அதுவும் வள்ளி தெய்வயானையோட காட்சி தரக்கூடிய முருகப்பெருமாள், இதனுடைய உற்சவர் முத்துக்குமரன், அவருடைய அருள் பெறறதுக்கு நீங்களும் வந்து நம்மளுடைய அந்த சுவாமியை சேவிச்சுட்டு போங்க. அவருடைய அருள் கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய குடும்பத்தினர் எல்லாருக்குமே கிடைக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களோடு இந்த வீடியோவை பகிர்ந்துக்கோங்க. அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்குள்ள நீங்க வந்து பார்க்கலாம். இதே போல வேறொரு திருத்தலத்தினுடைய சிறப்போட உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.